அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். YouTube, moj, Instagram இதில் வீடியோ போடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. இந்த கண்டென்ட் வச்சு போடு, இங்கே போய் நின்று பேசு, கேமரா பார்த்து நின்று பேசு, அங்கே போய் நின்று பேசு, இதெல்லாம் பண்டு அதெல்லாம் பண்டு, அப்போ நீ வெற்றி பெறுவ, ஒரு கணிசமான சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை வீடியோ போட்டுருக்கிறியே சம்பளம் இல்லைன்னு கேட்பாங்க. நிறைய கேள்விகள் கேட்குறது ஒரு மனுஷனோட தன்மை. அவங்கள அது தெரியுதானா அவங்க ஒரு you tube பார்த்து சொல்லுவாங்க, ஒரு இன்ஸ்டா பார்த்து சொல்லுவாங்க, வருமானம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்குள்ள யோசனை தோணுதானே தெரியாது, யாராச்சும் பார்த்து தானே கற்றுக்கணும். வேறு அவங்களுக்குள்ள வரக்குன்னு அவங்க அனுபவசாலியா அப்படின்னா ஒரு சின்ன பையன் இருப்பான், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையன் இருப்பான், ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதான்னா நல்லா வருமானம் வரும்னு சொல்லுவான். இது கேமரா பார்த்து பேசணும்பேன், நிறைய கமெண்ட் வரும்பேன், அப்போ தான் நல்லா ஒரு ரீச் ஆக முடியும்பேன், நாலு பேர் சொன்னாதான் நீங்கள் உங்களோட விஷயத்தை திருத்திக்க முடியும்னு சொல்லுவேன். சொன்னால் பரவாயில்ல, ஓகே தவறு, அதை எப்படி திருத்திக்கிறது, அதுக்கு வழி சொல்லுவாங்களான்னா நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு, நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைம்பாங்க. அப்போ எது எப்படி திருத்துறது, திருத்த முடியாது. இந்த மாதிரி பல்வேறு விதமாக வீடியோ பார்க்குறீங்க, மோஜு பார்க்குறீங்க, இன்ஸ்டா பார்க்குறீங்க, வீடியோ போடுறவங்கிட்ட மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி, ஓ இது நடக்குமா அவங்க சொன்னாங்களே, இது நடக்குமா அவங்க சொன்னாங்களான்ட்டு அங்கங்கே போயிட்டு காசை வெட்டி வெட்டி வீண் பண்ணி ஏகப்பட்ட இடத்துல ஒரு அது வந்து நூற்றில் தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகுது, ரெண்டு பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகுது. ஒரு வீடியோ போடுறோம், நம்ம அந்த வருமானம் வரக்குள்ளே நம்ம இழக்கக்கூடிய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பைசா வந்து அஞ்சு லட்சம், குறைஞ்சது அஞ்சு லட்சம். ஒரு சிலர் அதுக்கு மேலேயும் இழப்பாங்க, சக்ஸஸ் ஆகாது. குறைஞ்சளவு கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போடணும். கையில் இருக்கிற காசை ஏதோ ஒரு இட காசோ வீட்டு காசோ அடமானம் வச்சு, பைக் அடமானம் வச்சு, கார் அடமானம் வச்சு, யூடியூப்லேயோ ஷார்ட்லேயுமே எடுத்து எடுத்து முயற்சி செய்து முயற்சி செய்து போடுறாங்க. அது தோல்வியில் தான் முடியுது, அதிகமாக வெற்றியாகாது. அது என்னென்னு எடிட் பண்ணி போடுறது நிறைய பிரச்சனை, எடிட் பண்ணி போடுறது தான் பிரச்சனை. அங்கேயும் இங்கேயும் அலையாதீங்க. உங்களோட வேலை, வீட்டு வேலைகளை, உங்களோட வேலைகளை, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலைகளை தண்ணி குடிச்சிக்கலாம், சுடு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி. வேலைக்கு போங்க.
வேலைக்கு போயிட்டு உங்கள் ஃபேமிலி ஃபஸ்ட்டு பாருங்கள். கிடைக்கக்கூடிய நேரத்தில் வேலைக்கு போனால் செல்ஃபோனை செக்யூரிட்டி வாங்கி வச்சிட்றாங்க. வேலைக்கு போனால் யூஸ் பண்ணக்கூடாது, பிரச்சனை கிடையாது. வேலைக்கு போனால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப நல்லது. காலையில் ஒம்பதரை மணிக்கு ஆஃபீஸ் கொடுத்தீங்கன்னா ஆறு மணிக்கு வர பரவாயில்ல வாங்க. காலையில் நீங்கள் எந்திரிக்கிற நேரத்தை பாருங்கள். நிறைய பேர் சண்டே சண்டே ஓடி போய் ஓடி போய் ஷூட்டிங்க்கு ஓடிடுவீங்க. அதெல்லாம் ஆகாது. நீங்கள் அந்த கண்டென்ட்டை நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கையில் இருக்கிற பத்தாயிரரூவா அஞ்சாயிரத்துரூவா அழிக்கிறதுக்கு ஒரு வெற்றி பெறத்தை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. வெற்றி பெறத்தை எல்லோரும் முயற்சி, தப்பு கிடையாது. உங்களை மாற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் வெற்றி பெறக்கு வெற்றி பெறக்குன்னு எத்தனை பேர் கேமரா தூக்கிட்டு அலையிறாங்க. அந்த கான்செப்ட் பாருங்க. மற்ற நாளெல்லாம் போக மாட்டாங்க, மற்ற நாளெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் மக்கள் ஃப்ரீயாக இருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் மக்கள் பார்ப்பாங்க. இருக்க விட இந்த ஷார்ட் ஃபிலிமு ஒரு வீடியோ, ஒரு பாட்டு, ஒரு விஷயம் எடுக்கிறதா இல்லை எப்படி உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கிறீங்க, அது சக்ஸஸ் ஆகுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எடுக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, போடுறீங்க, நீங்கள் எது ஒரு நாள் அந்த யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறீங்க. அந்த தருணம் என்ன தருணம்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒரே நாளாக போய் அங்கே வீடியோ எடுப்பாங்க, ஒரே நாளாக அங்கே ஷார்ட் ஃபிலிம் எடுப்பாங்க, ஒரே நாளாக அந்த பயங்கர கேமராவாக இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா சக்ஸஸ் ஆகாதா அப்படின்னா சக்ஸஸ் ஆகாதுக்கு இல்லை, அது எப்படி அவ்வளோ திங்கிங் பண்ணி அப்படி பண்ணி காசு வெட்டியாக தான் போகுது. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய பேர் கேமரா ஒரு பாட்டுக்கு ஆல்பத்துக்கு எடுக்கிறாங்க, ஒரு சும்மா ஒரு ஃபோட்டோக்கு எடுக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் இந்த அஞ்சாறு வருஷத்தில் பறந்துடுச்சு. அஞ்சாறு வருஷத்தில் இப்போ ரெண்டு மூணு வருஷத்தில் நிறைய யதார்த்தமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. யதார்த்தங்கிறது வந்து ஒரு ரூபாயும் கூட நீங்கள் செலவு பண்ணக்கூடாது ஒரு வீடியோ போடுறதுக்கு. அது எப்படி வீடியோ போடுறது? நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்தீங்கன்னாவே உங்களுக்கு செலவுமாக சாப்பாடு செலவு, அன்றைக்கி செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு ஆயிரரூவா, அஞ்சு பேர்னா அஞ்சாயிரம். அது போக கேமரா போய் அங்கே செட் பண்ணுறது பிடிக்கிறது பத்தாயிரரூவா ஆகி போயிடும். அஞ்சு பேரும் ஆளுக்கு ரெண்டாயிரரூவா. வாரம் ஃபுல்லாக சம்பாதிச்சா அந்த கடைசியில் அந்த வாரம் கடைசியில் அந்த காசு செலவு பண்ணி போடுறீங்க. அப்புறம் குடும்பத்தை எப்படி பார்க்குறது, அப்புறம் எப்படி மண்டையை பிடிச்சி பிச்சுக்கிறதா, இந்த மாதிரி நிறைய நடக்குது, நிறைய ஏகப்பட்டது. நீங்கள் என்ன மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன ஒரு கதை எடுக்கிறீங்க, உங்களுக்கு வயசு என்ன, என்ன கற்றுக்கிட்டீங்க, எங்கே போய் கற்றுக்கிட்டீங்க, எதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க? ஒரு பெரியவங்ககிட்ட போய் பேசுகிறீங்களா? ஒரு பார்க்கில் போய் பெரியவங்ககிட்ட மீட் பண்ணிக்கிறீங்களா? வயசானவங்ககிட்ட ஒரு சின்ன பசங்கள்கிட்ட நல்லா பார்த்துக்கிறீங்களா? ஒரு சென்ட்ரலான ஒரு ஏஜ் முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்காரர்கிட்ட நல்லா பேசிக்கிறீங்களா? அவங்ககிட்ட நீங்கள் என்ன கற்றுட்டீங்க, என்ன தெரிஞ்சுது, எதை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, எதையே அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறீங்க? அந்த கான்செப்டில் யாருமே கிடையாது. ஒரு கதை பார்த்துட்டு அந்த கதை மாதிரியே எடுக்கணும், என்னோடய க வாழ்க்கையே எடுக்கணும், அந்த விஷயத்துக்கு எடுக்கணும். இந்த விஷயம் படம் டைரக்ட் பண்ணுறதுக்கே நிறைய பேர் இருப்பாங்க, ஒன்றுமே அனுபவம் இல்லாமல். அதையே வாரம் ஃபுல்லாக சம்பாரித்து கடைசி வாரத்தில் செலவு பண்ணிடுறது. உனக்கு இருக்கிற திறமை உன்னோட வாயிலேருந்து தன்னைத்தானாக வெளிவரணும். எதை வேணால் பேசு, படம் மட்டும் கிடையாது, ஒரு ரொமான்ஸ் மட்டும் கிடையாது, ஒரு வயசானவங்க எடுத்து போகிறது மட்டும் கிடையாது, ஒரு கஷ்டப்படுறவங்கள வெளியேற்றுறது மட்டும் கிடையாது. உன்னோட விஷயம் உன்னோட உடம்புலேருந்து உன்னோட வாயிலேருந்து வரக்குண்டான விஷயம் நீ அடிபட்டிருக்கணும், அனுபவப்பட்டிருக்கணும். உங்ககிட்டருந்து வரக்கூடிய வார்த்தை உன்னோட வார்த்தையாக இருக்கணும், அதை வெற்றி பெறும். தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி, ஏன்னா உன்னோட வாக்கியம், உன்னோட வார்த்தை, உன்னோட பேச்சு, உன்னோட சொல், உன்னோட திறமை, உன்னோட அனுபவம், நீ பட்ட அனுபவம் எவனும் பட்டிருக்க மாட்டான், நீ பட்ட கஷ்டம் எவனும் பட்டிருக்க மாட்டான். ஒவ்வொருவரும் கஷ்டப்படுறத உன்னோட கஷ்டம் வேறு மாதிரி இருக்குது, நீ சொல்கிற விதம் வேறு மாதிரி இருக்குது, நீ சொல்கிற அர்த்தம் வேறு மாதிரி இருக்குது, நீ சொல்கிற விளக்கம் வேறு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி யார் இப்போ பண்ணுறது? ஒரு ரூபாயும் கூட செலவு பண்ணாமல் ஒரு வகை காட்டு பகுதியில் போய் நின்று பேசு. காற்று சவுண்டு வருதோ வரலையோ, நீ பேசுகிற தெளிவுரை, நீ பேசுகிற விளக்கம் புரிய அவங்களுக்கு. அதுலேருந்து ஏதோ கற்றுக்குவாங்க, இதை தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு லைக் போட்டால் அது பெட்ரு, லைக் பண்ணின்னு அதை விட நல்லது. ஏன்னா முக்கியமான ஆட்கள் பார்ப்பாங்க. லைக் வரல, ஷேர் வரல, கமெண்ட் வரலன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. முக்கியமான ஆள் பார்ப்பாங்க. ஆனால் உன்னோட வார்த்தை யதார்த்தமாக உன் மனசுலேருந்து, உன் உள் மனசுலேருந்து வரக்கூடிய வார்த்தை எப்பொழுதும் டாப் லெவல் தான். அந்த மாதிரி யாராவது வீடியோ போடுறாங்களா? டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டும் பாடுறாங்க, வீடியோ போடுறாங்களா? போடுறதில்ல. நான் போட்டுக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேரும் போடுவாங்க. உள்ளே இருக்கிற வார்த்தைகள் வெளிவரும். கேமரா பார்த்தோம் பேசணுங்கிறதே கிடையாதுங்க. யதார்த்தமாக பேசும் வார்த்தை, மனதிலிருந்து பேசும் வார்த்தை, ஒன்றை பார்த்து பேசும் வார்த்தை, ஒன்றை சொல்லும் வார்த்தை, விளக்கம் சொல்கிறது, அர்த்தம் சொல்கிறது, எல்லாமே ஏதோ ஒன்று பார்த்து ஏதோ ஒன்று பேசிட்டு மனசில் இருக்கிறது அப்படியே வெளிப்படும். கேமரா பார்த்து பேசுறது ப்ரிப்பேராக மனப்பாடம் பண்ணி மக்கப் பண்ணி கேமரா பேசுகிறோம், இது எடுக்கிற இந்த கண்டென்ட் மக்களுக்கு சொல்கிறோங்கிற சிஸ்டமேட்டிக் இதுவும் மக்களுக்கு தான் சொல்கிறோம். யதார்த்தமாக வெளிப்படுத்தும் போது சொல்லலாம். இது வந்து கேமரா பார்த்து பேசணுன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அதை சொல்லுவாங்க. யதார்த்தமான வாழ்க்கை என்பது ஒன்றை நேரடியாக பார்த்து பேசுவதல்ல, உனக்குள் பட்டு வெளி வர்றது. நீ பேச பேசவே சில தமிழ் வார்த்தைகள் வரும், தப்போ ரைட்டோ, ஏன்னா உனக்குள்ளேருந்து வரும். ஒரு படத்தை பார்க்குறியோ அதை பார்க்குறியோ ஏதோ ஒன்று புரிஞ்சு ஏதோ ஒன்று வேறு மாதிரி சொல்கிறது பெருசு. எங்கே வேணால் நின்று வீடியோ போடுங்க, வீட்டுக்குள்ள நின்று வீடியோ போடுங்க, அது இல்லை இது இல்லை ஃபில்ட்ரு பண்ணணும்.
ஃபில்டர் பண்ணணும்னா பாட்டுக்கு வேணால் ஃபில்டர் பண்ணி போட்டுக்குங்க. சும்மா ஒரு லைட் செட் மாதிரி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா எந்த இடத்துல இருக்கிறோமோ, நம்ம எந்த இடத்துல வசிக்கிறோமோ அதுலேருந்து வீடியோ ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ போடுங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு யூடியூப்பில் எடுத்துகிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் வீடியோ வீட்டுக்குள்ளேருந்து எடுத்து போட்டதாகவே இருக்கணும். அப்போ நீ சக்ஸஸ்ஸு. ஒன்றுமே செலவு வேண்டாமல் அவனோட மூளையை வச்சுட்டு அவனோட திறமையை வச்சுட்டு வெளியே போடுறான் பாரு, அது பெரிய விஷயம்னு நிறைய பேர் பேசுவாங்க. எப்படி ஒன்றுமே செலவு வேண்டாமல், ஒன்றுமே செலவு வேண்டாம்னு இல்லை, நம்மளோட வாழ்க்கையை பார்க்குறக்கு நம்ம சம்பாத்தியமே சரியாக இருக்கிற போது ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அதுக்கு உண்டான விஷயத்தை செலவிடணும் அவசியம் இல்லைங்கிறத விட இதில் நம்ம பேசும்போது மக்களுக்கு புரிஞ்சு அதை அறிஞ்சு என்ன தான் புரிஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு அந்த யூடியூப்லேயோ மோஜ்லேயோ வ இன்ஸ்டாலேயோ வருமானம் வச்சு வெளியே போய் அப்புறம் எடுக்கலான்னு பிளான் பண்ணுறோம். ஒவ்வொருவரும் வெற்றியாளர். அதுக்கு முன்னாடி அவனோட என்ன திறன் இருக்குதோ எல்லாத்தையும் வெளிப்படுத்தலாம், உள்ளேருந்தே வெளிப்படுத்தணும். அதுக்கு இதுக்கு அசிங்கமாகுதுனால எப்போதும் நினைக்காதீங்க. புரிஞ்சுதா? ஷேர் பண்ணுங்கள்.